உங்களுக்கு வளரவே வளராமல் இருந்த அந்த ஐப்ரோ, கண் இமைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு அடர்த்தியாக வளரணுமா? அப்போ கண்டிப்பாக இந்த வீடியோ கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு நம்ம ஐப்ரோவை நல்லா வந்து க்ரோத் பண்ண முடியும். நம்ம புருவ முடியும் வந்து அந்த அளவுக்கு நல்லா வந்து வளர வைக்க முடியுங்க. கண் இமையுமே வந்து மஸ்காரா போடாமலே போட்ட மாதிரி நல்லாவே வளர வைக்க முடியும். கண்டிப்பாக இது வந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சீரம் செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா பூண்டு வந்து எடுத்துக்கோங்க. கார்லிக், அதாவது ஒரு ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு பல் அளவுக்கு நீங்கள் பூண்டு எடுத்துக்கோங்க. நல்லா பெரிய பல்லாக பார்த்து எடுத்துகிட்டு தோலெல்லாம் வந்து சீவிட்டு பூண்டை வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இது நீங்கள் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சாலும் சரி, நீங்கள் இடித்து இடித்து அதில் இருக்கிற சாறை பிழிஞ்சாலும் சரி, மொத்தத்தில் வந்து அந்த பூண்டில் இருக்கக்கூடிய சாறு தான் நமக்கு தேவைப்படும். ஸோ பூண்டை வந்து தண்ணி லைட்டாக ஒரு கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு ட்ராப் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கோங்க. பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு அது ஒரு ஃபில்ட்ரு வச்சு நல்லா இப்படி இப்படி அமுத்துனீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அந்த பூண்டோட சாறு தனியாக வந்துடும். ஸோ இந்த சாறு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. ஸோ நாலுலேருந்து அஞ்சு பல் அளவுக்கு நீங்கள் பூண்டு போட்டாவே நல்லாவே உங்களுக்கு ஜூஸ் கிடைக்கும். ரொம்ப காஞ்சு போன பூண்டுலாம் போடாதீங்க, அது சாறு கிடைக்காது. ஸோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய பூண்டு போட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து மிக்சியில் அரைச்சிட்டு இந்த ஃபில்ட்ரு பண்ணி அந்த ஜூஸை தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த பூண்டு வந்து நம்ம ஐப்ரோவை வந்து நல்லா க்ரோத் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. இந்த கண்ணில் இருக்கக்கூடிய முடி, அந்த ஐப்ரோ அதெல்லாம் வந்து நல்லாவே வந்து வளர்க்கக்கூடிய ஒரு பொருள். இதில் வந்து ஜிங்க் ஆசிட் இருக்கனால நம்ம நம்மளோட முடி வளர்ச்சியை தூண்டி கொடுக்கும். ஹேர் க்ரோத் ஆகிறதுனால ப்ரொமோட் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த பூண்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள் இந்த ரெமடியை. ஸோ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் கார்லிக் சாறு வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூட வந்து ஒரு விட்டமின் இ கேப்சூல் வந்து ஒன்று ஆட் பண்ணிக்கலாங்க. இதுவுமே நம்ம ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இன்ஸ்டண்ட்டாக அந்த ஹேர் க்ரோத்தை தூண்டி விடுறதுக்கு இந்த ஆயில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ஒரு பெனிஃபிட் பண்ணும். ஸோ இந்த அந்த ஆயில் வந்து ஸ்கின்னுக்கும் சரி ஹேருக்குமே சரி நல்ல ஒரு ஒரு சூப்பரான ஒரு பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய ஒன்று தாங்க. ஸோ இந்த ஐப்ரோ சீரம் ரெடி பண்ணுறதுக்கு விட்டமின் இ கேப்சூல் ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது கூட வந்து நீங்கள் விளக்கெண்ணெய் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி கேரட் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேங்க. கேரட் ஆயில் வந்து எப்படி ரெடி பண்ணுன்றதை ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். வேணுன்றீங்க அதை செக் பண்ணி பார்த்து இந்த கேரட் ஆயில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கேரட் ஆயில் செய்ய முடியாது, இல்லை அது இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து தாராளமாக விளக்கெண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. மெயினாக விளக்கெண்ணெய் அவ்வளோ பெனிஃபிட்ங்க நம்ம ஹேர் க்ரோத் பண்ணுறதுக்கு. ஸோ வந்து அந்த கேரட்டுமே நம்ம ஹேருக்கு வந்து ரொம்ப நல்லது. அதனால் நான் கேரட் ஆயில் நான் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் இல்லைன்னா நீங்கள் விளக்கெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆலோவேரா ஜெல், நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் செடியில் இருக்கக்கூடிய ஆலோவேரா போட்டாலும் சரிங்க, இல்லை ரெடிமேட் ஆலோவேரா போட்டாலும் சரி. ஸோ இதை போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண ஒரு சீரம் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப வந்து திக்காகவும் இல்லாமல் தண்ணி மாதிரி இல்லாமல் ஒரு மாதிரி சீரம் கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். ஸோ இதை வந்து ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இது கெட்டு போகாது.
ஸோ இதில் போட்டிருக்கக்கூடிய எல்லா பொருளுமே நம்மளை முடி வளர்ச்சியை தூண்டி கொடுக்கக்கூடிய ஒன்று தாங்க. நீங்கள் வந்து டெய்லியுமே நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபேஸுக்கெல்லாம் க்ரீம் போட்டதுக்கப்புறமா உங்கள் ஐப்ரோவுக்கு வந்து நீங்கள் நார்மலாக அந்த காது குடையும் இல்லையா, பட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பட்ஸை வந்து த டிப் பண்ணி டிப் பண்ணி நம்ம ஐப்ரோலையும் கண் இமையிலையுமே வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம காலியான மஸ்காரா இருக்கு இல்லையா, அந்த ப்ரஷ்ஷு மாதிரி இருக்கும் இல்லையா, மஸ்காரா ப்ரஷ்ஷை வந்து நீங்கள் தொட்டு வச்சுட்டு ஈஸியாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஸோ எல்லா முடியிலையுமே படுற மாதிரி நான் ஐப்ரோலையும் கண் இமையிலையுமே வந்து போட்டுட்டு நீங்கள் நைட்டு தூங்கிடுங்க. தூங்கிட்டு காலையில் எப்பயும் போல் எழுந்திரிச்சு நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தொடர்ந்து டெய்லியுமே பண்ணிகிட்டே வரும்போது உங்கள் ஹேர் க்ரோத் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நிறைய பேருக்கு வந்து ஐப்ரோ பண்ணால் நம்ம ஃபேஸ் நல்லா பிரைட்டாக தெரியும். ஸோ ஐப்ரோ பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா அடர்த்தியாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு ஷேப்பாக பண்ணுறதுக்கு வரும். ஸோ இந்த ஐப்ரோ வந்து க்ரோத் இல்லை அப்படின்னா நமக்கு என்ன தான் ஐப்ரோ வந்து அழகாக நம்ம ஷேப் பண்ணாலுமே ஒரு மாதிரியாக தின்னாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த சீரமை நீங்கள் டெய்லி நைட் நைட் யூஸ் பண்ணிட்டே வரும்போது உங்கள் ஐப்ரோ ரொம்பவே அழகாக க்ரோத்தாக வளரும். ஸோ இந்த கண்ணோட இமைகள் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து மஸ்காராவே போட தேவையில்லை, அந்தளவுக்கு நல்லாவே வந்து ஒரு ஒரு கேர்லியாக நல்லா ஒரு அடர்த்தியாக வளரும். ஸோ கண் பெண்களுக்கு வந்து கண் இமைகள் வந்து நிறைய இருந்தால் தான் பார்க்க அழகாக இருக்கும் ஃபேஸு. ஸோ கண்டிப்பாக இந்த சீரமை யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கண் இமை வந்து அழகாக வளருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.